அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழைத்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெய் குரு ராயா. ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜ்வாலாய தீமகே தன்னை சக்கர பிரச்சோத்யாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜூன் இருபத்தி நாலு முதல் ஜூன் முப்பதாம் தேதி தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. கடக ராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி. சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. சந்திர பகவான் ரெண்டே கால் நாள் ஒரு ராசியில் சஞ்சாரம் செஞ்சு பலனை தரார். இந்த கடக ராசி பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நாலாம் பாதம் பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த கடக ராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடக ராசிக்கு அஷ்டமத்து சனி போயிட்டுருக்கு. ஆனால் குரு பகவான் உங்களுக்கு யோகமான நிலை பதினோராம் இடத்துல நல்ல அற்புதமான சந்தோஷமான இடத்துல இருக்கார். பத்தில் செவ்வாய் இருக்கார். இப்படி பல அற்புதமான நிலைகள் கிரகங்கள் சஞ்சாரம் செய்வதால் இந்த கடகராசிக்கு யோகமான பலன். ஆனால் அஷ்டமத்து சனி வீரியம் இருக்காது. ஏங்க? எட்டில் சனி இருக்கார், முன்வீட்டு பலனை செய்வார், வக்ரம் அடைஞ்சு அடைஞ்சிட்டார். அப்போ ஏழில் இருப்பதாக ஒரு ஐதீகம். அப்போ அஷ்டமத்து சனியினுடைய நிலை கண்டிப்பாக இருக்காது, பயப்பட வேண்டாம். ஏழில் சனி என்ன பார்க்குற இடத்தெல்லாம் விரோதம் வரும், சண்டை சச்சரிக்கு வருவாங்க, அவ்வளோதானே வழியா. ஒரு பெரிய இந்த எட்டில் இருக்கிற அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனைகள் வராது அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த குரு பார்வை கோடி, குருவே பதினொன்றில் இருக்கிறது பெரிய கிஃப்ட்டுங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் இந்த கடகராசி அன்பர்கள் அதி சுபீட்சத்தை பார்க்க போகிறீர்கள். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். நமக்கு அதெல்லாம் நடக்குது அப்படின்ற அளவுக்கு நீங்கள் உங்களை நீங்கள் மெச்சுவீங்க. அந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்கும். குரு பார்வை வேற கோடி நன்மை தரப்போகிறது. இருந்த போதிலும் எட்டில் இருக்கும் சனி பகவான் ஏழாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார்.
பணம் பல வகையில் வந்தாலும் பையை நிரப்பினாலும் கொடுக்கல் வாங்கல் வச்சுக்காதீங்க, ரொம்ப பிரச்சனையாயிடும். கொடுத்தா வசூலாகாது. குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள், குடும்பஸ்தானத்தை சனி பார்த்ததுன்னு சொன்னாலே சண்டை சச்சரவு பிரச்சனைகள் ஏராளமாக வரும். என்னதான் அந்யோன்யமான ஒரு தம்பதியராக இருந்தாலும் சண்டை சச்சரவுன்னு குடு கணவன் மனைவியிடையே வந்துடும். அதனால் கணவன் மனைவி மட்டுமில்லை, மற்ற குடும்ப உறுப்பினர்களும் அவங்க பங்குக்கு அவங்க மல்லு கட்டி நிற்பாங்க சண்டைக்கு. அதனால் விழிப்புணர்ச்சியோடு இருந்துக்குங்க. வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் எச்சரிக்கை தேவை. கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். மற்றபடி மூணாம் இடம் கம்யூனிகேஷன் பாவம் மிக சிறப்பாக இருக்கிறது. இளைய சகோதரர்களால் ஆதரவு உண்டு. எந்த ஒரு சிறிய முயற்சி எடுத்தாலும் அது இமாலய வெற்றி தரும். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி லாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க, சந்தோஷத்தை பார்க்க போகிறீங்க. நாலாம் இடத்த அதிபதி உங்களுக்கு பன்னெண்டில் இருக்கார். அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் வந்தாலும் செலவினங்கள் ஏற்படும். அது சுப செலவாகத்தான் இருக்கும். தாய் தாய் வழி சொந்தங்களால் செலவினங்கள் ஏற்படும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் நினைச்சதை சாதிக்க முடியும்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறுவதால் சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டுபவர்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலம். இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சந்தோஷமாக இருப்பீங்களா? கண்டிப்பாக சந்தோஷமாக இருப்பீங்க. அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குதுங்க. சந்தோஷத்துக்கு அளவு கிடையாது. சந்தோஷமாக இருப்பீங்க, எல்லையில்லா சந்தோஷம், மகிழ்ச்சி. குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் உங்களுடைய பிள்ளைகளுடைய க கல்வி, உயர்கல்வி, வெளிநாட்டு கல்வி மிக சிறப்பாக அமையப்போகிறது. நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். நான் மருத்துவத்தின் உதவியோடு தான், நாங்கள் ட்ரீட்மெண்ட்டோடு தான் இருக்கிறோம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டு.
பூர்வீக சொத்து இந்த காலகட்டத்தில் பயன்ப பிரிச்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இந்த எட்டு ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகி ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசி அண்டர்ஸ்டாண்டிங்காக சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலம். நண்பர்கள் கூட உறுதுணையாக இருப்பார்கள். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். மற்றபடி அஷ்டமத்து சனியினுடைய நிலை அந்த அளவுக்கு இருக்காது. இருந்தாலும் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமை தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவ இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனிக்கிழமை தோறும் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். ஒன்பதில் ராகு இருக்கிறார். வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு அற்புதமான ஒரு நிலை. பத்தாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் பணியாற்றுபவர்கள் அனைத்து அன்பர்களுக்கும் ஒரு பொக்கிஷமான ஒரு வாரம். இருந்தாலும் சனி பார்க்கிறார் செவ்வாயை. கொஞ்சம் வேலை பளு இருக்கும், டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும், மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. எட்டு ஹவர் டியூட்டினா பத்து ஹவர் வேலை பார்க்க வேண்டிய சூழல் ஏற்படும். மற்றபடி ஒன்றும் குறை கிடையாது. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் சரி, அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறதே ஒழிய மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இன்புட் இருந்தால் அவுட்புட் கிடைக்கத்தாங்க போகுது. அப்போ பதினொன்றில் இருக்கும் குரு பகவான் அளப்பரிய பலனை ஒரு சொந்த தொழிலாகட்டும், உத்தியோகத்தில் கௌரவம், புகழ், நல்ல பேர், அந்தஸ்து, ச கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்குவார்கள். மற்றபடி பெண்களால் ஆதாயமும் உண்டு, பெண்களால் செலவினங்கள் உண்டு, தந்தையால் செலவினங்கள் உண்டு, அரசாங்கத்தால் ஆதாயமும் உண்டு, செலவினங்களும் இருக்குது. தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் கூட செலவினங்கள் ஏற்படும். கடகராசி அன்பர்களுக்கு இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிட்டே உங்களுக்கு பாதி பிரச்சனை தான். நீங்கள் சூதனமாக நடந்துப்பீங்க, தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகுங்க. மற்றபடி கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அஷ்டமத்து சனி அந்த அளவுக்கு வீரியம் இருக்காது. ஏன்னா வக்ரம் அடைகிறார் குரு. யா யாகப்பட்ட பலன்களை வாரி வழங்கப் போகிறார். சந்தோஷமாக இருக்கப் போகிறீர்கள்.